Hi friends, welcome to R S D Healthy Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான கிச்சன் டிப்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இது கூட வந்து இப்போ தீபாவளி வந்துடுச்சுங்க. தீபாவளிக்கு என்னென்ன ஸ்வீட் செய்யலான்றதும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வரும். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம அரிசி பேக் வாங்குவோம் இல்லையா? இந்த அரிசி பேக்கை நம்ம அரிசி கொட்டிட்டு இந்த பேக்கை தூக்கி தான் போடுவோம். அப்படி இல்லை ஏதாவது பாத்திரம் போட்டு வைப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம குப்பை ஏதாவது போடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இனிமேல் அது மாதிரி தூக்கியும் போடாதீங்க. இதை வச்சு நம்ம சூப்பரான ஆர்கனைசர் நம்ம வீட்டில் செய்யலாம். அதாவது நம்ம காசு கொடுத்து வாங்குகிற ஒரு பொருளை நம்ம வீட்டிலே இதை வச்சு நம்ம செய்யலாங்க. ஃபஸ்ட்டு நான் இந்த அரிசி பேக்கை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப பெருசுன்றதுனால நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் இருபத்தஞ்சி கிலோ பதினஞ்சு கிலோ அரிசி நீங்கள் வாங்கும்போது அந்த பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே பார்த்திங்கன்னா உள்ளே கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கிற மாதிரி பேக்கும் இருக்கும், அதுவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நான் கட் பண்ணிக்கிட்டேன். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நான் இன்னொரு பீஸ் வந்து சதுரமாக நான் கட் பண்ணிக்கிறேங்க. அதாவது நம்ம வந்து தக்காளி வெங்காயம்லாம் வைப்போம் இல்லை, இல்லை பழம் வைப்போம். அதுக்கு ஏதாவது நீங்கள் ட்ரே வச்சுருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சதுரமாகவோ இல்லை ரவுண்டாகவோ நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நம்ம கட் பண்ணிக்கிட்டு நம்ம பழம் வைக்கிற அந்த ட்ரே இருக்கு இல்லையா, அதில் நம்ம இதை வச்சுட்டு நம்ம அதுக்கு மேலே பழம் வைக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு அந்த ட்ரேவும் நமக்கு அழுக்காகாமல் இருக்கும். தேவைன்னு நம்ம எடுத்து அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அப்படியே நம்ம வைக்கலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணலாங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு ரீயூஸும் பண்ணிக்கலாம். இதை தூக்கி போடுற அவசியமும் கிடையாது. நம்ம பேப்பர் ஏதாவது வச்சா கூட நம்ம வந்து தூக்கி தான் போடணும். இதை நம்ம வச்சு யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அழுக்கானாலும் நம்ம வந்து அதை வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் பழம் வச்சுருக்கேன். நீங்கள் ஆப்பிள் ஆரஞ்சு எதுனாலும் வச்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா எண்ணெய் வைக்கிற ட்ரே. இதுலேயும் நம்ம வந்து இந்த ஷீட்டை போட்டுட்டு இதுக்கு மேலே நீங்கள் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு கூட வைக்கலாம். இது மாதிரி வைக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு அந்த ரேக் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து சுத்தமாக இருக்கும். ஒரு தடவை வாஷ் பண்ணாலே போதும். ரெண்டு மூணு மாதத்துக்கு நம்ம வந்து அப்புறமா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த கவர் இருக்கு இல்லையா, இந்த லைனர் மாதிரி இருக்குல்ல, இதை உண்டி நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி வச்சாலே நமக்கு அந்த அந்த கூடை வந்து நமக்கு க்ளீனாகவே இருக்கும். எண்ணெய் நீங்கள் வந்து மளிகை சாமான் எதுனாலுமே வைக்கலாங்க. எண்ணெய் வைக்கும்போது கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தான் வச்சுருக்கேன். கீழே டிஷ்யூ பேப்பர் இன்னும் போடல, நான் வாங்கிட்டு நான் போட்டுவிடுவேன் டிஷ்யூ பேப்பரு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உப்பு வைக்கிற ஜாடிக்கு அடியில் எல்லா இடத்துலையும் நம்ம இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம வைக்கலாங்க. நீங்கள் ஷெல்ஃப்லாம் கூட நீங்கள் ஷெல்ஃபில் பேப்பர் போடுறதுக்கு பதில் லைனர் வாங்கி நீங்கள் போடுறதுக்கு பதில் இதை உங்கள் ஷெல்ஃப்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி போடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம வெயிலில் காய வைக்கிறதுக்கு ஏதாவது நம்ம பருப்போ இல்லை வந்து மிளகாவோ நம்ம காய வைப்போம் இல்லையா, அப்போ கூட நம்ம இந்த அரிசி பேக்கை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். எடுத்து வந்து கொட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு ரொம்ப ஈரமாக இருக்கிறதால நான் இதை இது மாதிரி பிரித்து போட்டுட்டு வெயிலில் காய வைக்க போகிறேங்க. இது மாதிரி நீங்கள் காய வச்சு எடுத்து வைக்கிறதுக்கும் நமக்கு இந்த அரிசி பேக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுக்காக நம்ம காசு கொடுத்து கடையில் வந்து ஒரு பொருள் வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. நமக்கு காசும் மிச்சமாகும். அதாவது தூக்கி போடுற இந்த பொருளை வச்சு நம்ம ஈஸியாகவே நம்ம வேலையை பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் சின்னதாக நீங்கள் எடுத்துக்கோங்க இது மாதிரி அரிசி பேக்கை. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம லேப்டாப் யூஸ் பண்ணுவோம். சம்டைம்ஸ் கீழே வச்சுட்டு நம்ம தேய்க்கிறது, பசங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி இப்படி தேய்ப்பாங்க. தேய்க்கும் போது நம்ம லேப்டாப் கீழே நமக்கு வந்து தேயறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கும் நீங்கள் இந்த அரிசி பேக்கை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம எடுக்கிறதுக்கும் தே இழுக்கிறதுக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இன்னொரு சின்னதாக ஒரு அரிசி பேக் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா மவுஸ் வைக்கிறதுக்கும் நமக்கு யூஸ் ஆகும். இந்த டிப்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். என்னோடய சேனல் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் போட்டிருக்கேன். என்னோடய செகண்ட் சேனலில் நான் வந்து குக்கிங்கும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் வந்து இது மாதிரி நம்ம ஸ்டிக்கர்ஸ் ஒட்டியிருப்போம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சுன்னா நமக்கு அந்த இடத்துல எண்ணெய் பிசுக்காயி திருப்பியும் எடுத்துகிட்டு திருப்பி ஸ்டிக்கர் ஒட்டுற மாதிரி இருக்கும். நானே பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி இதை புதுசாக ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன் வால்பேப்பரு. அதுக்கு பதில் இந்த அரிசி பேக் இருக்கு இல்லையா, இதை நம்ம வந்து டபுள் டேப் போட்டு எந்த சைஸ்க்கு நம்ம, அதாவது அடுப்பு சைஸ்க்கு நம்ம ஒட்டிட்டோம்னா அதில் படுற எண்ணெய் பிசுக்கு, அதில் படுற ஏதாவது ஒரு இதோ நமக்கு வந்து தொடச்சி எடுத்துடலாம். இல்லைன்னா அதை எடுத்துகிட்டு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி மாட்டலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரைண்டர் மிக்சி யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து மிக்சி ஒன்று ஓட விடும் போது நமக்கு என்ன ஆகும்னா ஏதாவது தெரிச்சு இந்த டைல்ஸ்லாம் பட்டு பாருங்கள் எவ்வளோ அசிங்கமாக இருக்குது. இனிமேல் இது மாதிரி வேண்டாம் அப்படின்னா நம்ம இந்த அரிசி பேக் இருக்கு இல்லையா, இதை நம்ம வந்து டபுள் டேப் போட்டு இந்த சின்னதாக கட் பண்ணி நம்ம வந்து இந்த டைல்ஸில் ஒட்டிடலாங்க. இது மாதிரி ஒட்டும் போது என்ன ஆகும்னா எதுனாலுமே நம்ம அந்த டைல்ஸில் படாமல் இந்த அரிசி பேக்கில் பட்டுடும். நம்ம எடுத்துட்டு வாஷ் பண்ணி திருப்பி நம்ம அதை ஒட்டிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைல்ஸும் நமக்கு சுத்தமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருந்தது. இப்போ நம்ம இது மாதிரி வைக்கும் போது அந்த அழுக்கு நமக்கு இருக்காதுங்க. தொடச்சிட்டு நான் வந்து இப்போது இதை நான் ஒட்டிடுவேன். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இது மாதிரி அரிசி பேக் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் நம்ம மாவு வைக்கும் போதோ ஏதாவது ஒரு காயோ ஏதாவது பொருள் வைக்கும் போது கீழே நம்ம கொட்டிடும். முக்கியமாக இந்த மாவு வைக்கும் போது என்ன ஆகும்னா கீழே ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஆகிடும். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம எடுத்து வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நமக்கு வந்து இந்த ஃப்ரிட்ஜோட ரேக் வந்து அழுக்காக இருக்குது. இதுக்காக நம்ம கடையில் வந்து ஃப்ரிட்ஜ் லைனர்லாம் வாங்கவே வேண்டாங்க. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கிற அரிசி பேகு. இதை நான் வந்து சதுரமாக, அதாவது உங்களோட ஃப்ரிட்ஜுக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுட்டு மாவோ இல்லை எது பால் பேக்கெட் எது வச்சாலுமே நமக்கு கீழே எதுவுமே அழுக்காகாதுங்க. ஃப்ரிட்ஜு க்ளீனிங் வந்து நம்ம மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை செஞ்சாலே கரெக்டாக இருக்கும். இந்த ரேக்கெலாம் எடுத்து அடிக்கடி வந்து வாஷ் பண்ணுன்ற அவசியமும் இருக்காது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா இப்போது தீபாவளி வருதுங்க. தீபாவளிக்கு நம்ம வந்து ஸ்வீட் செய்ய ஆரம்பிச்சிருப்போம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு ரெசிபி செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இந்த முந்திரி கேக்கு காஜு கத்லி, இதுக்கு வந்து ரெண்டே பொருள் இருந்தாலே போதும், நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் முந்திரி எடுத்திருக்கேன். அந்த முந்திரியில் நமக்கு அது மேலே வந்து ஓடு மாதிரி ஒன்று இருக்கும், அதை நம்ம கட் பண்ணி சுத்தமாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இதை அரைச்சிக்கலாம். நம்ம எனக்கு இது ஒரு கப் வந்திருக்கு. இந்த கப்பில் நான் இதை இப்போ அரைச்சிக்கிறேன். மிக்சியில் நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிடாதீங்க, எண்ணெய் அது பிரிஞ்சு வரும். அதனால் பல்ஸ் மோட்லேயே அரைங்க. அரைச்சிட்டு நம்ம இதை ஜெல்சி எடுத்துக்கலாம். ஜெல்சி எடுத்து ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு பாகு காய்ச்சிக்கலாம். அதுக்கு நான் நான் வந்து ஒரு கப் முந்திரி ஃபுல்லாக எடுத்தேன் இந்த கப்பில். அதுக்கு நான் ஒரு அரை கப் இல்லை முக்கால் கப் நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது நல்லா கொதிக்கட்டும், கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நான் பாகு பதத்தை சொல்கிறேன். இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டே இருங்க. இதுக்கு வந்து ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம எடுக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம அடுப்பு பக்கத்துலேயே இருக்கணும். இந்த சமயத்தில் எப்போ வேணாலும் இந்த கம்பி பதம் வரும். அதனால நம்ம அடுப்பு பக்கத்துலேயே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க எப்படி ஒரு கம்பி பதம் வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம ஜலிச்சு வச்ச முந்திரி பருப்பு எல்லாத்தையும் நம்ம மேலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொறுமையாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க. அடுப்பு நமக்கு சிம்லேயே இருக்கட்டும். எல்லாம் நல்லா பார்த்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ரொம்பவும் நம்ம கட்டியாக கலந்துடக்கூடாது, அப்புறம் ரொம்ப ரஃப் ஆகிடும். ஓரளவுக்கு நமக்கு தெரியணும். ஒரு பதம் வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பேன். அவ்வளோதான், நமக்கு இது கரெக்டாக இருக்கும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட்டே வந்து ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுருந்தேன். அதில் இப்போ நான் இதை மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இது நல்லா பிசையணும். நமக்கு சூடாக இருக்கும். சூடாக இருக்கும், பிசைய ம பிசைய முடியாது. ஆனால் இந்த ஸ்பேச்சுலா எதாவது இருந்துச்சுன்னா நமக்கு தோசை த தோசை கரண்டி எதுனாலும் நம்ம வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு கட் பண்ண நல்லா வரும். இல்லைன்னா சீக்கிரமாக கட்டி ஆகிடும். ஆனால் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க சாஃப்டாக ஆகிற வரைக்கும். நான் தட்டு மேலே தட்டு வச்சுருக்கறதால எனக்கு அங்கே நகருது. நீங்கள் கீழே நல்லா போட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம இதை ஊறுகட்டையை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளோ மாதிரி நம்ம சைஸ் பா பார்த்து நம்ம தேய்ச்சிக்கலாம். நான் வந்து இந்த ரவுண்ட் தட்டு சைஸ் தான் தேய்க்கிறேன். இன்னும் இன்னும் கூட நீங்கள் வந்து மெல்லிசாக நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா ரவுண்டாக தேய்ச்சாச்சு. இதில் நான் வந்து சில்வர் ஷீட் சேர்க்குறேன். உங்களுக்கு கிடச்சா கண்டிப்பாக சேருங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் கிடச்சதுன்னா வாங்கி, ரேட் கம்மியாக தான் இருக்கும், நீங்கள் வா வாங்கி சேர்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கடையில் வாங்குகிற காஜு கத்லி மாதிரியே இருக்கும். அவ்வளோதான், நமக்கு சுவையான காஜு கத்லி வீட்டிலே எப்படி செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். இப்போ உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து ஊற வைக்கணும். நான் உளுந்து வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு கப் உளுந்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா கழுவி எடுத்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைக்கலாம். நான் மிக்சியில் அரைச்சிருக்கேன். பார்த்திங்கன்னா நல்லா அரைஞ்சிச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதோட பக்குவம் என்னென்னா, நம்ம தண்ணியில் போட்டு பார்க்கும்போது நமக்கு மேலே மிதக்கணும். இது மாதிரி வந்துச்சுன்னா கரெக்டான பக்குவமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை நான் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதுக்கு நம்ம கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து எல்லோ கலர் தான் எனக்கு கிடச்சிது, நான் எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். நீங்களுக்கு கேசரி கலர் கிடச்சிதுன்னா அதை சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நான் இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன்.
சாதா அரிசி மாவுனா கூட பரவாயில்ல, இல்லைன்னா நீங்கள் இந்த இடியாப்ப மாவு எதுனாலும் பரவாயில்ல. ஒரு ரெண்டு பிஞ்சு சோடா மாவு இதையும் சேர்த்து நல்லா கலந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் சுகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து அதை நம்ம ஒரு பிசு பிசுப்பு தன்மைக்கு வர மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குலோப் ஜாமுக்கு நமக்கு எடுக்கோம் இல்லையா, அது மாதிரி நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதில் கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் நம்ம பொரிக்க போகிறோம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். உங்ககிட்ட கவர் இருந்தால் கூட நீங்கள் கவரில் ஃபில் பண்ணிவிட்டு லைட்டாக சின்னதாக ஓட்டை போட்டு நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். என்கிட்ட ஒரு இது மாதிரி ஒரு பாட்டில் இருந்துச்சு, அதனால் நான் ட்ரை பண்ணேன், வருதான்னு பார்த்தேன், கரெக்டாக வந்துச்சு. உங்ககிட்ட பால் கவரு இல்லைன்னா அந்த ஏதாவது எந்த கவர் இருந்தாலும் நம்ம கவரில் ஃபில் பண்ணிவிட்டு அந்த முனையில் ஒரு கட் பண்ணிட்டோம்னா அழகாக நம்ம எடுத்துடலாம். இதுக்கு துணியும் விற்கிது, உங்களால் வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பாட்டில் கூட நம்ம தண்ணி பாட்டில் கூட நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அந்த மூடியில் ஒரு ஓட்டை போட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா இதாகிடுச்சு. இந்த ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டு நம்ம எடுத்துட வேண்டியதான். நீங்கள் வந்து இதில் வந்து கேசரி கலர் போட்டிங்கன்னா நமக்கு கடையில் கிடைக்கிற ஜாங்கிரி மாதிரியே இருக்கும். இது வந்து ஜிலேபி கலரில் இருக்குது. ஸ்டிக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட அந்த கம்பி மாதிரி வச்சுருந்தீங்கன்னா நம்ம முறுக்கு எடுக்கலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த கம்பி இருந்தால் எடுத்துக்கோங்க. நீங்கள் கரண்டியில் எடுத்திங்கன்னா எண்ணெயோடு சேர்ந்து வரும், அது ரொம்ப சுத்த சுத்தன்னு இருக்கும். இது மாதிரி எடுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா போட்டுக்கணும். நமக்கு வந்து பாகும் கொஞ்சம் சூடாக இருக்கணும், நமக்கு எடுத்த ஜாங்கிரியும் கொஞ்சம் சூடாக இருக்கணும். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்துக்கோங்க, ரொம்ப ஹார்டாக கலந்துடாதீங்க. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் எடுத்தோன்னு எடுத்துடுங்க, இல்லை ரொம்ப சுது சுதுன்னு ஆகிடும். அவ்வளோதான், நமக்கு சுவையான ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சு.
இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸும் இந்த ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.